this is

ஜிம்மாவுடைய தொழுகையை நிறைவேற்றுவதற்காக இங்கே நாம் ஒன்று கூடியிருக்கின்றோம் அவருடைய தூதரம் காட்டித் தந்த அடிப்படையில் இந்த ஜிம்மாவை நிறைவேற்றுவதற்கு அருள் புரிந்த எல்லாம் ஏக இறைவனுக்கே போரணித்தும் என்று வல்ல இறைவனை போற்றி போர்ந்தவனாக என்னுடைய இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன் இன்றைய காலகட்டத்தில் ஒரு இறுக்கமான ஒரு சூழலில் இந்த நாடு நாட்டு மக்கள் இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வை நாம் பார்த்து வருகின்றோம் ஐநூறு ஆயிரம் ரூபாய் பழைய நோட்டுகள் செல்லாது என்று அறிவித்த இந்த அறிவிப்பின் வாயிலாக மிக பெரிய அளவிற்கு மக்கள் பாதிப்படைந்து சொல்லணும்னா துயரத்திற்கு ஆளாகி வரக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கின்றோம் திடீரென்று நாம் சேர்த்து வைத்திருந்த அந்த நோட்டுகள் எல்லாம் இன்னைக்கு பன்னெண்டு மணியோடு செல்லாமல் போய்விட்டது அது வெறும் வெத்து பேப்பர் தான் என்று சொல்லி ஒரு மனநோயாளி அறிவித்ததனுடைய வெளிப்பாடாக பல மக்கள் நாட்டில் மனநோயாளியாக மாறி அலையக்கூடிய ஒரு நிலையை நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம் நாம் சேர்த்து வைத்திருந்த ஒரு சில நோட்டுகள் சில ஆயிரங்கள் சில லட்சங்கள் இந்த லட்ச ரூபாய்கள் செல்லாமல் போய்விட்டது என்று சொன்ன இந்த அறிவிப்பிலேயே நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுகின்றது இந்த மாதிரி நம்ம சேர்த்து வைத்த அனைத்து மீனா போய்விட்டதே நம்ம சேர்த்து வைத்ததை எல்லாம் எப்படி நம்ம மாற்றுவது என்று சொல்லி அதற்காக பல்வேறு விதமான வகையில் மக்கள் வந்து அதற்கு உண்டான மாற்று வழிகளை தேடக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கின்றோம் தங்கமாக வாங்கி வைக்கின்றார்கள் இரவோடு இரவாக தங்க கடைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து வெளியே போடுறது மூவாயிரம் ரூபாய் மூவாயிரத்தி ஐநூறு ரூபான்னு போடுறான் வெளியே ஆனால் நிலைமை என்ன அப்படின்னு பார்த்தா அது விற்கிறாய் ஐயாயிரத்தி ஐநூறுரூவா பழைய நோட்டு கொடுத்து வாங்குறதாக இருந்தால் கிராம் வந்து ஐயாயிரத்தி ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் என்று விற்கக்கூடிய அளவிற்கு நிலைமை அதே மாதிரி இடத்தை முடிக்கிறது லேண்ட்ல போடுவோம் கோல்டுல போடுவோம் என்று சொல்லி பல வகையில் எப்படியாவது அதை வந்து பயனுள்ளதாக செல்லத்தக்கதாக அதை நாம் மாற்றிவிட விட வேண்டும் எவ்வளவு பணம் போனாலும் பரவாயில்ல முப்பது சதவீதம் வேணாலும் எடுத்துக்கோ எனக்கு வந்து என்ன செய்யும் லட்சம் ரூபாய் கொடுத்தா எழுபாயிரம் ரூபாய் கொடுத்து விடு என்ற ரீதியிலெல்லாம் மக்கள் வந்து அலையாய் தவியாய் தவிக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கின்றோம் திடீரென்று அறிவிக்கப்பட்ட இந்த அறிவிப்பு உங்களுடைய பணம் செல்லாது என்ற இந்த அறிவிப்பு அது சரியில்லாத ஒரு அறிவிப்பாக இருந்தாலும் கூட மக்களுடைய ஒரு நம்பக்கூடிய நாம் அல்லாஹினுடைய விசாரணையை நம்ப கூடிய ஒரு முஸ்லீம் இதிலிருந்து பெற வேண்டிய படிப்பினை என்ன அப்படின்றது தான் இன்றைய உரையில நாம் காண இருக்கின்றோம் திடீரென்று இந்த பணம் செல்லாது என்று அறிவித்த உடனேயே நமக்கு இவ்வளவு பெரிய ஒரு துன்பம் துயரத்திற்கும் நாம் ஆளாகின்றோம் என்றால் விசாரணை நாள் அந்த நம்ம சேர்த்து வைத்த எந்த எந்த நோட்டுமே செல்லாமல் போய்விடும் அல்ல அப்படி சொல்லி காட்டுகின்றான் ரூபாய் நோட்டுகள் இப்ப வந்து வெறும் ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் பழைய தாழி செல்லாததுக்கே நமக்கு இந்த நாடு இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்புக்கு மனித நாளாகிவிட்டான் ஆனால் அந்த மருமை நாள் இருக்குல்ல அல்லாஹ் முன்னாடி நம்ம எழுப்பப்பட போகின்றோமே அந்த நாள்ல இந்த நோட்டு மட்டுமல்ல ஐநூறு ஆயிரம் மட்டுமல்ல இப்போ அடிச்ச ரெண்டாயிரம் நோட்டும் செல்லாது இந்த ரெண்டாயிரம் மட்டுமல்ல இருபது ரூபா எந்த விதமான பொருளாதாரமும் எந்த விதமான நோட்டும் செல்லுபடி ஆகாமல் போய்விடும் என்று அல்லாஹ் எச்சரிக்கின்றான் அப்படிப்பட்ட ஒரு நாள்ல நம்ம வெற்றி பெறுவது எப்படி அப்படின்றத நம்ம சுய பரிசோதனை செய்ய வேண்டுமா இல்லையா அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுகின்றான் கொண்டவர்களே நீங்கள் கொள்ளுங்கள் அந்த அந்த நாள் நாள் ஒன்று ஒரு இருக்கின்றது நாளுக்காக உங்களில் ஒவ்வொருவரும் உங்களில் ஒவ்வொரு ஆத்மாவும் நாளைக்கென்று என்ன சம்பாதித்து வைத்திருக்கின்றோம் என்பதை குறித்து நீங்கள் எண்ணி பாருங்கள் வத்தக்குல்லா அல்லாஹ் நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் எச்சரிக்கின்றான் மறுமை நாள்னு ஒன்று இருக்குது அந்த நாள்ல நாளில் கூடிய விஷயத்தை நாம் என்ன சேர்த்து வைத்திருக்கின்றோம் அந்த நாள்ல நாம் செல்லுபடத்தக்க அல்லாஹவிடத்தில் கூடிய நோட்டுகளை கொண்டு போகணுமா இல்லையா அல்லாஹ்த்தில் கூடிய வகையில் உண்டான அமல்களை கொண்டு போக வேண்டுமா இல்லையா அதைத்தான் நல்லா இங்கே எச்சரிக்கின்றான் இன்னும் அல்லாஹ் எச்சரிக்கின்றான் மத்த கு யோமன் லா தஜிஜின் அஃசூன் அன்னஃப்சின் செய்யா

நீங்க கொடுக்கக்கூடிய ரெண்டாயர ரூபாய் நோட்டு செல்லுபடி ஆகாது உங்களிடத்திலிருந்து எந்த ஈடும் ஏற்றுக்கொள்ளப்படாது வலா தன் ஃபஹா ஷஃபாத்தும் வலா ஹும் மின்சரூன் உங்களிடத்தில் இருந்து எந்த விதமான பரிந்துரையும் ஏற்றுக்கொள்ளப்படாது நீங்கள் உதவி செய்யப்படவும் மாட்டீர்கள் எப்படிப்பட்ட ஒரு எச்சரிக்கை பார்த்தீங்களா இப்படிப்பட்ட ஒரு எச்சரிக்கைக்கு பயந்து நாம் என்ன சேமித்து வைத்திருக்கின்றோம் அங்கே செல்லுபடியாகக்கூடிய விதத்துல நாம் இங்கே தயாரிக்க வேண்டுமா இல்லையா நாம அதை மாத்திக்கிறோம் இப்ப இங்க செல்லுபடி ஆகாத நோட்டுகளை வாங்குவதற்கும் அதை செல்லுபடி ஆக்குவதற்காகவும் எப்படி எப்படி எல்லாம் ஓட்டம் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம் அப்படி ஓடக்கூடிய மறுமையில போய் என்ன செய்ய போறோம் ஆனா அதே நேரத்துல பல பேர் என்ன செய்யறாங்க ரூபா நோட்டை வந்து தங்கமா மாத்திட்டா செல்லலாம் என்று சொல்லி தங்கத்தின் பக்கம் போகக்கூடியதையும் பார்க்கின்றோம் அதனாலதான் தங்க விலை ஏறி போயிருச்சு கள்ள மார்க்கெட்ல ரேட்டு வந்து ஒன்றரை மடங்கு ஏறி போய் கிடைக்கின்றது

இப்போ வந்து ஒரு மனுஷன் வாழ்நாள்ல அவன் சம்பாதிக்க கூடிய தங்கம் என்பது இந்த அளவுக்கு தங்கம் சேமிச்சு வச்சிருப்போம் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க இப்போ அதுல வேற போட்டுட்டாங்க இருநூத்தி ஐம்பது கிராமுக்கு மேல இருக்க கூடாது ஐநூறு கிராமுக்கு மேல இருக்க கூடாது சட்டம் போட்டாங்கன்னு இப்போ வேற அதை வேற கிளப்பி விட்டு விட்டார்கள் அது பழைய சட்டம் இதை வந்து ஆர்வ கோளாறுல இப்ப எடுத்து போட்டு விட்டாங்க அப்படின்னு சொல்லினா இப்ப அதையும் சமாளிச்சு விளக்கம் கொடுக்கக்கூடிய ஒரு நிலையெல்லாம் நம்ம பார்க்கின்றோம் அப்ப தங்கம் பூமி நிரம்ப தங்கம் கால் கிலோ அரை கிலோ கிடையாது பூமி நிரம்ப என்றால் எத்தனை கிலோ இருக்குன்னு பாத்துக்கிறேங்க அந்த பூமி நிரம்ப தங்கத்தை ஒரு மனிதன் ஈடாக கொடுத்தாலும் அந்த வேதனையிலிருந்து அவன் தன்னை தற்காத்துக் கொள்ள முடியாது என்று அல்ல எச்சரிக்கின்றான் என்றால் சாதாரண ஒரு நிலையாது மறுமை நாள் என்பது அப்ப எப்படிப்பட்ட ஒரு நிலையாக இருக்கும் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க இதை நபீன் நாயம் சல்லா அலிஸ்லாம் அவர்கள் கூட ஒரு அழகான ஒரு நிகழ்வாக சொல்லி காட்டுகின்றார்கள் மறுமையில அல்ல தீர்ப்பளித்து விடுவானாம் நரகவாசிகளுக்கு நரகம் சொர்க்கவாசிகளுக்கு சொர்க்கம் என்று தீர்ப்பளித்து விட்ட பிறகு அந்த நரகவாசியை டெஸ்ட் பண்றதுக்காக கேட்பானா அடுத்து அவன் உள்ள விட போறது கிடையாது சொர்க்கத்துல விட போறது கிடையாது இருந்தாலும் அல்ல என்ன செய்யறான் இந்த உலகத்துல அவன் செஞ்ச நல்ல மொழிகளும் இந்த ஏகத்துவத்தினுடைய முக்கியத்துவத்தையும் மக்களுக்கு உணர்வதற்காக அல்ல என்ன செய்கின்றான் ஒரு கேள்வி கேட்பானா அந்த நரகவாசிட்ட தீர்ப்பளிக்கப்பட்ட அந்த நரகவாசியை பார்த்து எம்பா இந்த பாருப்பா உனக்கு வந்து நரகம் தீர்ப்பாகி போச்சு இப்ப என்ன வச்சுக்கோ அப்படின்னா உன்கிட்ட வந்து இந்த பூமி பூமி நிரம்புற அளவுக்கு தங்கம் இருப்பதாக இப்ப வந்து இருக்கு இப்ப தங்கம் இருக்கு இப்ப நீ என்ன செய்வ அப்படின்னு நல்லா கேட்பானா சில சொல்லி காட்டுறாங்க உடனே அந்த நரகவாசி சொல்லுவானா பூமி நிரம்ப தங்கமா யா இதை அப்படி எடுத்துக்கோ என்னை விட்டுரு அப்படின்னா அப்படி சொல்லும் பொழுது அப்ப அல்லாஹ் அந்த நரக வாசியிடத்துல கேட்பானாம் நவீன் நாயம் சொல்லாலே சொல்லி காட்டுறாங்க ஏண்டா பூமி நிரம்ப தங்கம் இப்போ ஒன்ற இருக்குன்னு சொல்றேன் அதை எடுத்து வச்சுக்கிட்டு அதை குடு வாங்கிக்கோ என்னைய விட்டுன்றிய இதை விட லேசானதானடா நான் இந்த உலகத்துல ஒன்றை கேட்டேன் இதை விட இலகுவானது தானே கேட்டேன் இதை விட இலகுவானது என்ன எனக்கு இணை கற்பிக்காத இதைத்தானே சொன்னேன் எனக்கு நீ கட்டுப்பட்டு நட இதைத்தானே சொன்னேன் இந்த பூமியில நீ அதை செய்ய மறுத்து விட்டு இப்ப வந்துகிட்டு பூமி நிரம்ப தங்க மறந்தாலும் எடுத்துக்கொண்டு சொல்வீங்களோ என்று சொல்லி அல்லாஹ் அவனை நரகத்தில் தூக்கி வீச சொல்லுவான் என்று நபியல் நாயம் சல்லா அலிசல்லாம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள் என்றால் எப்படிப்பட்ட ஒரு நிலை என்று பார்த்தீர்களா அப்ப பூமி நிரம்ப தங்கமாக இருந்தால் அல்ல இடத்துல ஏற்றுக்கொள்ளப்படாது அதே மாதிரி அல்ல இன்னொரு இடத்துல சொல்லி காட்டுகின்றான் பூமியும் அந்த பூமியை போல இன்னொன்று மடங்கும் அவன் வைத்திருந்தாலும்

இங்க இருக்கக்கூடிய ரெண்டு சென்ட் மூணு சென்ட் அஞ்சு சென்ட் பத்து சென்ட் ஒரு ஏக்கர் இதுக்கு நீங்க சொல்றீங்க பூமியே நம்ம பேர்ல இருந்துச்சுன்னு வைங்க பூமி முழுவதும் நம்ம பேர்ல இருந்தாலும் பூமி மட்டுமல்ல பூமியை போன்ற இன்னொன்று மடங்கும் அல்ல எப்படி சொல்ற ரெண்டு பூமி ரெண்டு பூமி அளவுக்கு ஒரு ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் வச்சுக்கிட்டு ஒருத்தன் போடுற ஆட்டை என்ன அவன் போடக்கூடிய அவன் பேசக்கூடிய பேச்சு என்ன எங்களுக்கு எப்படி தெரியுமா அந்த கண்ணு கட்டின தூரம் உள்ள பனைமரம் தோப்பு எல்லாமே எங்க இதுதான் அப்படின்னு நீ வந்து ஒட்டுமொத்த பூமியை வச்சிருந்தாலும் அவனுக்கு சொந்தமாக இருந்தாலும் அதை கொடுத்து விட்டு அவன் அதிலிருந்து தன்னை தற்காத்து கொள்ள விரும்புவான் ஆனால் அவனுடைய வேதனை குறைக்கப்படாது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான் என்றால் அப்ப புரியுதா இந்த பணத்தை சேர்த்து வச்சு நம்ம என்ன செய்ய போயின்றோம் அவன் மறுமையிலே அவனை தூக்கி நரகத்துல நம்ம வீசுவோமே அப்படி அவனை இந்த நரக நெருப்புல தூக்கி நாம வீசும் பொழுது அவனுடைய செல்வம் அவனுக்கு எந்த பயனும் அளிக்காது அதிலிருந்து அவனை காக்காது என்று அல்ல சொல்லி காட்டுகின்றான் என்றால் அந்த மறுமையில அந்த நரகவாசி புலம்பக்கூடிய புலம்பல்களை அல்ல திருமறை குணால சொல்லி காட்டுகின்றான் அதெல்லாம் எடுத்து படிச்சு பார்த்தோம் என்றால் காசு காசு என்று சொல்லி காசு சம்பாதிக்கிறது மறக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகின்ற அந்த மாதிரியான ஒரு நிலை ஏற்படாது காசு காசு என்று சொல்லி இப்படி காசின் பக்கம் மனிதன் போகின்றானே ஹுப்பன் ஜம்மா நீ வந்து இந்த காசு வந்து கடுமையான முறையில் நீ நேசிக்க கூடியவனா இருக்கிறியே என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றானே அப்படி மனிதன் எந்த அளவிற்கு அல்ஹா குத்தூர் காசு காசு என்று பணத்தை தேடுவது இவனுடைய நினைவை திசை திருப்பி விட்டது எந்த அளவிற்கு இவனை கொண்டு போய் குளிக்குள்ள வைக்கிற வரைக்கும் பணம் தான் மனநோயாளியாக மாறிவிட்டார்கள் காசு செல்லாது என்று அறிவித்த உடனேயே மிகப்பெரிய அளவிற்கு பாதிப்புக்கு ஆளாவதற்கு காரணம் என்ன அந்த காசை கடுமையான முறையில நேசிப்பதனுடைய விளைவு ஒட்டுமொத்தமா ஒண்ணுமே செல்லாம போகுமே அப்ப நம்மளுடைய நிலைமை என்ன அங்கே அந்த பணத்தை வைத்துக்கொண்டு கொண்டு நம்ம என்ன செய்ய முடியும் புலம்புவானா அல்ல சொல்லி காட்டுகின்ற அந்த ஏடு அல்ல நம்முடைய வலது கரத்திலையும் இடது கரத்திலையும் கொடுப்பான் நல்லவர்களுக்கு வலது கரத்திலையும் கெட்டவர்களுக்கு இடது கரத்திலையும் கொடுப்பான் அம்மாமன் ஊத்திய கிதாபகு பிஷிமாலே யாருக்கு அவனுடைய ஏடு அவனுடைய இடக்கரத்தில் வழங்கப்பட்டதோ எக்கூலு யாலை தனி லம் ஊத்த கிதாபியா இறைவா எனக்கு இந்த மாதிரியான ஒரு ஏடு வழங்கப்படாமல் இருந்திருக்க கூடாதா சொல்லுவானா இந்த ஏடு கொடுக்கப்படாம இருந்திருந்தா நல்லா இருந்திருக்குமே வளம் அதிரி மாஹிசாபியா என்னுடைய விசாரணை என்ன ஆக போகுதுன்னு எனக்கு தெரியலையே போச்சே அல்ல என்னென்ன கேள்வி கேட்கப் போறானோ புரியலையே எனக்கு தெரியலையே யா லைத்தா காணத்தில் காவியா என்னுடைய கதை இத்தோடு முடிந்திருக்க கூடாதா செத்து மடிஞ்சிருக்க கூடாதா மறுபடியும் எல்லாம் உசுமிடுத்து எழுப்பி விட்டானே அன்னி மாலியா என்னுடைய காசு எனக்கு எந்த விதமான பலனும் அளிக்கலையே நிறைய மாத்தி வச்சனூறு ஆயிரத்தில ரெண்டாயிரம் ஆக்கி போட்டேனே எல்லாத்தையும் தயார் பண்ணிட்டு வச்சு பார்த்தா மவுத்து வந்துருச்சு கடைசியில பார்த்தா என்னுடைய பொருளாதாரம் எனக்கு எந்த விதமான பயனையும் அளிக்கவில்லை சுல்தானியா என்னுடைய அதிகாரமும் எனக்கு எந்த பலனையும் அளிக்கவில்லையே என்று அந்த குற்றவாளி புலம்புவான் என்று அல்லா சொல்லி காட்டுகின்றானே எப்படிப்பட்ட ஒரு இறுக்கமான ஒரு காலகட்டம் பார்த்தீர்களா அந்த மறுமை நாள் நாம் சொல்லக்கூடிய அந்த சாக்கு போக்கு எல்லாம் ஏற்றுக்கொள்வானா பணம் பாதாள வரைக்கும் பாயும் பணம் பத்தும் செய்யும் எல்லாம் பழமொழிலாம் பாத்தீங்கன்னா பயங்கரமா இருக்கும் பாதாள வரைக்கும் பாயும் இப்ப வீசு பார்ப்போம் போடு எல்லாம் எடுப்பானா நீ வந்து நோட்டை வீசிதான் எல்லாத்தையும் செஞ்ச எத்தனை கமிஷன் எவ்வளவு வேணாலும் பிரச்சனை என்று இவ்வளவு பண்ணியே அது செல்லுபடியாச்சா இதுதான் கேள்வி செல்லுபடி ஆவாது பொருளாதாரம் மட்டுமல்ல மனுஷன் வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலை மாட்டிக்கிட்டான் வைங்கள எப்படியாவது தாந்தப்பிச்சா போதும் என்பதில் தான் அவன் குறியா இருப்பானான் அப்படிப்பட்டவன் தான் மனிதனுடைய இயல்பு அதுதான் மனிதனுடைய தன்மையாக இறைவன் இருக்கின்றான்

என்று அல்ல சொன்ன உடனே அந்த குற்றவாளி புலம்புவான் என்ன புலம்புவான் தெரியுமா என்னை இந்த நரகத்துல போட்டுறாத என்னை எப்படியாவது காப்பாத்து இதுல இருந்து காப்பாத்து இதுக்கு ஈழா பூமி நிரம்ப தங்கம் செல்லாதுன்ட்ட அதே மாதிரி நான் வச்சிருக்க நோட்டு கட்டு ஐநூறு ஆயிரம் ரெண்டாயிரம் ஒன்னும் செல்லாதுன்ட்ட எதுவுமே என்னிடத்துல ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னு சொல்லிட்டேன் எந்த பரிந்துரையும் எனக்கு இருக்கிறது ஒன்னே ஒன்னு என்ன என்னுடைய சொந்தக்காரர்கள் இருக்கின்றார்கள் என்னுடைய மனைவி என்னுடைய நெருங்கிய உறவினர்கள் இருக்கின்றார்கள் நான் ஜமியா இந்த உலகத்தில் உள்ள எல்லாரையும் தூக்கி நரகத்துல போடு என்னை பாத்தீங்களா காசு செல்லாத இருக்கக்கூடிய அந்த நெருக்கடியில மனுஷன் எப்படி புலம்புவானா ஐநூறு ஆயிரம் செல்லாது ரெண்டாயிரம் நூறு செல்லாது செல்லாதா செல்லாதாட்டி இருக்கா தூக்கி உள்ள போடு என்னுடைய போட்டுட்டாவது என்னை வெளியே விட்டு விடும் தான் அதிலே இருந்து வெளியேற வேண்டும் தன்னை இறைவன் விடுதலை செய்ய வேண்டும் என்று மனிதன் விரும்புவ அந்த குற்றவாளி விரும்புவான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான் என்றால் இதை விட வேற என்ன அல்ல உதாரணம் சொல்ல வேண்டும் நமக்கு அப்ப எப்படிப்பட்ட ஒரு இறுக்கமான ஒரு காலகட்டத்தில் அந்த மறுமை நாளில் நம்மளுடைய நிலை இருக்கும் என்பதை நபிகள் நாயம் சல்லா அலிஸ்லாம் அவர்களும் எச்சரிக்கின்றார்கள் எப்படி அந்த அசீரத்தக்கல் அக்கரபின் உங்களுடைய நெருங்கிய உறவினருக்கு சொல்லுங்க நல்லா சொல்லிட்டான் அல்ல எச்சரிக்கை செய்யறான் ரசூல் சல்லா அலிஸ்லாம் அவர்கள் கூப்பிடுறாங்க எச்சரிக்கை பண்றாங்க மருமையை பற்றி நினைவு விட்டுறாங்க சொல்றாங்க என்னுடைய மகள் பாத்திமாவே என்னுடைய மாமி சஃபியாவே எல்லாம் வாங்கன்னு கூப்பிட்டாங்க கூப்பிட்டுட்டு சொல்றாங்க உங்களுக்கு இந்த உலகத்துல என்கிட்ட இருந்து ஏதாவது காசு பண்ண வேணும்னா வாங்கிக்கோங்க ஏன்னா இது வந்து ஆரம்ப காலகட்டத்தில் அல்ல இறக்கிய வசனம் இது இந்த நேரத்தில் ரசூல் சல்லா அலிஸ்லாம் அவர்கள் ஒரு செல்வந்தராகவும் இருந்தார் அந்த நேரத்தில் பிற்காலத்தில் மதினா ஹிஜ்ரத் பண்ணி போனதுக்கு அப்புறம் அவர்களுடைய நிலைமை வேற மாதிரி வறுமையினுடைய நிலையை நோக்கி போயிருச்சு ஆனா ரசூல் சல்லா அலிஸ்லாம் அவர்கள் நபி ஆகும் பொழுது ஒரு பெரிய செல்வந்தராக தான் இருந்தார்கள் அப்ப ரசூல் சொல்றாங்க பாத்திமாவே வா உலகத்தில் ஏதாவது பணம் காசு வேணும்னா என்கிட்ட கேட்டுக்கோ நான் உனக்கு தந்து விடுகின்றேன் ஆனா மறுமையில வந்து நின்றாதே என்னால ஒண்ணுமே செய்ய முடியாது என்னுடைய மாமியே உங்களுக்கு நான் எந்த உதவியும் செய்ய முடியாது எப்படிப்பட்ட ஒரு எச்சரிக்கை பாத்தீங்களா இந்த காசு இந்த உலகத்துல வேணா காசை வாங்கிக்கோ மறுமையில வச்சு ஒண்ணும் பண்ண முடியாது என்று அல்லாவுடைய தூதரவர்கள் அதையும் எச்சரிக்கின்றார்கள் என்றால் அப்போ யோசனை பண்ணி பாருங்க இந்த காலத்தில் இந்த உலகத்துல ஒரு டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதிக்குள்ள நீ நோட்டை மாத்தாவிட்டால் அது செல்லுபடி ஆகாது என்று சொன்ன உடனேயே மனிதன் படக்கூடிய துன்பம் என்ன துயரம் என்ன அந்த சூர் ஊதப்பட்ட உடனே மொத்தத்துக்கும் போயிருமே மொத்தத்துக்கும் போனால் நம்மளுடைய நிலைமை என்ன அப்பொழுது இந்த மனிதன் அங்கே இறைவனிடத்தில் கூலியை பெறுவதற்கு உண்டான வழிமுறை என்ன அது அல்லாஹ தன்னுடைய திருமணல சொல்லி காட்டுகின்றாள் சுகீன லின்னா சி ஹுபு சகவாத்தி மினன் சில விஷயங்களை நேசிக்கிறது உங்களுக்கு அப்படியே கவர்ச்சியாக ஆக்கப்பட்டிருக்கிறது என்னென்ன நீங்க நேசிக்கின்றீர்கள் பெண்களை விரும்புகின்றீர்கள் அப்படியே தங்கம் குவியல் பார்த்தா அப்படியே ரொம்ப ஆசையா இருக்கின்றது அதே மாதிரி வெள்ளி குவியல்கள் உங்களுக்கு விருப்பமானதாக இருக்கின்றது அதே மாதிரி கால்நடைகள் இன்னும் வந்து உங்களுடைய நிலபுலன்கள் சொத்து வீடு வாசல் வண்டி எல்லாத்தையும் பார்த்தாலும் அதுதான் நமக்கு அப்படியே ஈர்க்கின்றது கவர்ச்சியா இருக்கின்றது லாலிக்க மத்தாவும் ஹயாத்தி துன்யா இதுவெல்லாம் இந்த உலகத்தினுடைய அற்ப பொருள் ஒவ்வாவுமா இருக்கின்றதே நிலையானது என்று சொல்லிவிட்டு நபியை நீங்கள் சொல்லுங்கள் இதை விட சிறந்ததை உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா இதை விட சிறந்ததை நீங்கள் நேசிக்க கூடிய இந்த ரூபா நோட்டு கட்டிருக்கேன் அதை விட நீங்க நேசிக்க கூடிய இந்த தங்கத்தை விட

அதிலே இறைவனுடைய திருப்புறத்தம் உங்களுக்கு இருக்கின்றதே அது இதைவிட சிறந்தது அங்கே இறைவன் உங்களுக்கு தூய துணைகளை தர இருக்கின்றானே அது இதைவிட சிறந்தது அதுக்கு தயாராகுங்க அந்த சுவனத்தை பெறுவதற்காக நீங்கள் போட்டி போடுங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய ரூபா நோட்டுகளை செல்லத்தக்கதாக ஆக்கி கொள்ளுங்கள் இதுதான் அல்லா எச்சரிக்கை அல்லாஹ இன்னும் தெளிவாக சொல்லி காட்டுகின்றானே ஆய் உள்ளதே ஆமனும் அல் அதுலுக்கும் அல்லாஹ் திஜாரத்தின் துஞ்சிக்கும் பின்னதாவினாலே இதை நம்பிக்கை கொண்டவர்களே உங்களை அந்த கொடிய நரக நெருப்பினுடைய வேதனையிலிருந்து காக்கக்கூடிய ஒரு வியாபாரத்தை உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா நீங்கள் வியாபாரம் பண்ணி ஐநூறு ஆயிரம் ரெண்டாயிரம் கேட்குறீங்க இந்த ரூபா நோட்டெலாம் இங்கே எடுபடாது அல்லாஹவிடத்தில் அந்த நரக நெருப்பினுடைய வேதனையிலிருந்து காக்கக்கூடிய ஒரு வியாபாரத்தை உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா என்று அல்லாஹ் கேட்டுவிட்டு தோமினூன பில்லாஹி வ ரசூலுஹி வ துஜாஹிது நஃபி சபீல் இல்லாஹி இப்படி அம்பாளிக்கும் அன்புசிக்கும் உங்களுடைய நீங்கள் அல்லாஹை நம்புவதும் அல்லாஹுடைய தூதரை நீங்கள் இறை நம்பிக்கை கொள்வதும் அல்லாவுடைய தூதரை நீங்கள் நம்பிக்கை கொள்வதும் இன்னும் உங்களுடைய பொருளாலும் உங்களுடைய உயிராலும் அல்லாவுடைய பாதையில நீங்கள் தீவிர முயற்சி எடுக்கின்றீர்களே இதுதான் அதை விட சிறந்த நீங்க இங்க செய்யக்கூடிய வியாபாரத்தை விட சிறந்த வியாபாரம் அந்த வியாபாரத்தை நீங்க செய்யுங்க என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான் என்றால் அப்ப அந்த மாதிரியான வியாபாரத்துக்கு நம்ம தயாராகி இருக்கின்றோமா நம்மளே நாமளே சுய பரிசோதனை செய்ய வேண்டிய தருணம் இது இந்த நேரத்துல திடீர்னு வறுமை நாள் எப்ப வேணாலும் வரலாம் நமக்கு மூத்து எப்ப வேணாலும் வரலாம் இந்த நிமிஷத்துல அப்படியே பயன் கேட்டுக்கிறது மாதிரி ஒரு பூகம்பத்தால் ஏற்படுத்தினா அப்படியே உள்ள போயிடும் முடிஞ்சு போச்சு நோட்டு மாத்துறதுக்கு டைம் விட்ட மாதிரி டைம் கிடைக்குமா பன்னெண்டு மணி வரைக்கும் டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் மார்ச் இருக்குமா கிடையாது அந்த ஒரு செகண்ட்ல உசுரு போச்சு அப்படின்னா நம்மளுடைய சேர்மானங்கள் அல்லாவிடத்தில் செல்லுபடியாகக்கூடியதாக இருக்கின்றதா என்பதை நாம் யோசனை செய்து பார்த்தோமே ஆனால் நாம் அதுக்கு தயாராகி கொள்வோம் அல்ல தன்னுடைய திருமறையில் இன்னும் தெளிவாக சொல்லி காட்டுகின்றார் நல்மாலு வல் பனு நசீனத்துல் ஹயாத்தி துன்யா வல் பாக்கியாத்து சாலிகாத்து ஹைரும் இந்த ரப்பிக்க சவாபம் ஹைரு அமலா நீங்கள் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய இந்த மக்கட்செல்வமோ நீங்கள் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய இந்த பொருட்செல்வமோ இந்த எந்த பயன் அளிக்காது இது நான் வெறும் கவர்ச்சி எது சிறந்தது தெரியுமா கூலியில் சிறந்ததும் எதிர்பார்க்கப்படுவதில் எது தெரியுமா நீங்கள் செய்யக்கூடிய நிலையான நல்லறங்கள் இருக்கின்றதே அதுதான் அல்லாவிடத்தில் சிறந்தது அதுதான் கூலியில் சிறந்தது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான் என்றால் உங்களுடைய மக்கட் செல்வமோ உங்களுடைய பொருட்செல்வமோ நீங்கள் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய அந்த சொத்து பத்தோ உங்களிடத்துல மறுமையில இறைவனத்தில் எந்த விதமான பலனையும் பெற்றுத்தராது மாறாக உங்களுடைய உள தூய்மை இருக்கிறதே அல்ல அப்படி சொல்லி காட்டுகின்றான் இஹிலாசோட நாம செய்யக்கூடிய அந்த செயல்பாடுகள் நல்லமல்கள் நாம செய்யக்கூடிய தொழுக இன்ன பிற இபாதத்துகள் தர தான தர்மங்கள் நாம கொடுத்த அல்லாவுடைய பாதையில கொடுத்த செல்வங்கள் இவைகள்னா உள தூய்மையோட செய்யப்பட்டிருந்தால்தான் அதுவும் கூட செல்லுபடியாகும் இல்லாட்டினா அதுவும் கள்ள நோட்டா கள்ளநோட்டு மாதிரி ஆயிரும் தொழுக கள்ள தொழிலை நோன்பு கள்ள நோம்பாயிரும் ஹஜ் கள்ள ஹஜ் ஆயிரும் உலகத்துக்கு காட்டுறதுக்காக உல தூய்மை இல்லாமல் செஞ்சோன்னு அதுவும் ஒண்ணும் இல்லாம போய்விடும் என்பதை நாம கவனத்துல கொண்டு அல்லாவிடத்துல முழுமையான குழியை பெற்றுக்கொள்ளக்கூடிய விதத்துல நம்மளுடைய செயல்பாடுகளை அமைத்து மறுமையில மகத்தான வெற்றி பெறக்கூடிய எண் மக்களாக வரையறையும் நம் அனைவரையும் ஆக்க வேண்டும் என்று கேட்டு என்னுடைய இந்த முதல் உரையை நிறைவு செய்யணும்